தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். சங்கீதம் 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று மட்டுமல்ல என்றென்றும் நம்மோடிருந்து நம்மை கரம் நீட்டி அணைத்து வழி நடத்துபவர்தான் நம் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதை இந்த நாளில் உணர்ந்து அவர் கரத்தில் உங்கள் பிரச்சனைகளை வைத்து விடுங்கள். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி திக்கற்ற பிள்ளைகளை தகப்பனுக்கு மேலாக கரிசனையாய் விசாரித்து விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவர். எனவே உலகத்தில் யார் உங்களை விட்டு விலகினாலும் உங்கள் மேல் நினைவாயிருக்கிற உங்கள் பரம தகப்பன் உங்களோடு கூடவே என்றென்றைக்கும் இருப்பார். உங்களை கரம் பற்றி நடத்துவார் என்று விசுவாசியுங்கள். அயல்நாடு ஒன்றில் ஆண்டவரை சற்றும் அறியாத ஒரு மனிதன் ஒரு நூலகம் சென்று புத்தகங்களை புரட்டி கொண்டிருந்தான். அவன் கையில் ஒரு ஆங்கில வேதாகமம் கிடைத்தது. ஓ, வேத புத்தகமா? இதை குறித்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேனே, நானும் வாசிக்கட்டும் என்று வாசிக்க ஆரம்பித்தான். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் அவன் கண்களிலே பளிச்சிட்டது. அதில் ஆங்கிலத்தில் லோ என்று ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருப்பதை பார்த்தான். லோ என்பது அவனுடைய பெயர். ஆகவே இந்த வசனத்தை வாசித்தவுடன் தன்னோடு ஆண்டவர் பேசுவதாக உணர்ந்து, ஐயோ, குறைவுள்ளவனாகிய என்னுடனா தெய்வம் பேசுகிறார்? என்னுடன் அவர் எப்போதும் இருக்க நான் தகுதியற்றவனாயிற்றே என வியந்து தொடர்ந்து வேத வசனங்களை அதிகமாய் வாசித்து ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள ஆண்டவர் அருள் புரிந்தார். இந்த தேவன் இன்று முதல் உங்களோடும் கூட மரண பரியந்தம் இருப்பார், வழி நடத்துவார். ஆகவே வீணான கவலைகளை மனதிற்குள் புகுத்தி சஞ்சலப்பட்டு தவிக்காமல், தேவன் என்னோடு இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவர் என்னை நிச்சயம் வழிநடத்துவார் என்று உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடத்தில் சமர்ப்பித்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் நிச்சயமாகவே உங்களை சதா காலங்களிலும் வழிநடத்தி செல்லுவார். இன்றைய நாளுக்கான ஜெபம். என் அன்பு தகப்பனே, இன்று என் மனதில் இருக்கிற சகல பாரங்களையும் கவலைகளையும் தேவைகளையும் உம்மிடத்தில் ஒன்றுவிடாமல் சாட்டிவிடுகிறேன். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒவ்வொரு நாளும் நீர் என்னோடிருந்து என்னை ஆசீர்வாதமான வழியில் வழி நடத்தும். எத்தகைய நிலைமையில் நான் கடந்து செல்ல நேரிட்டாலும் நீர் என் கரத்தை பிடித்து இன்றும் என்றும் கைவிடாமல் காத்து ஆசீர்வாதமான வழியில் உமக்கு பிரியமாய் நடக்க உமது தெய்வீக கிருபையை என் மீது பொழிந்தருள வேண்டுமென்று கெஞ்சி கேட்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.